திருக்கோலம் முண்ட நிறை நெற்றியின் மேல் முண்டித்த திருமுடியில் கொண்ட சிகை, அப்படி சிகை அணிந்திருக்கிறார். முச்சி என்கண் கோத்தணிந்த எற்பு மணி எலும்பு மாலை அணிந்திருக்கிறார். பண்டொருவன் உடலங்கம் பறித்தனால் அது கடைந்த வெண்தரளம், அப்படியே முத்து மாலை அணிந்திருக்கிறார் பெருமான். அப்புறம் காதின் மிசை அசையும் குண்டலம், காதிலே குண்டலம் அசைந்து கொண்டிருக்கிறது. அவ்வென்பின் ஒளிமணி கோத்து அணிந்த திருத்தாழ்வடமும், அப்படி உருத்திராக்க மாலை அணிந்த அந்த தாழ்வடம் என்று சொல்லக்கூடிய அது இருக்கிறது. பட்டிகை இருக்கிறது. அப்புறம் மை வந்த நிறக்கேச வட பூணூலும், அப்படியே பூணூல் அணிந்திருக்கிறார். அப்புறம் மனச்செவ்வன்பர் பவமாற்றும் திருநீற்று பொக்கணமும், ரொம்ப முக்கியங்க. அதாவது செவ்வன்பர் பவம் மாற்றும் திருநீற்று பொக்கணம்னார். ரொம்ப அருமையான இடம். அதாவது திருநீர் வந்து பிறப்பை நீக்கும், எல்லாத்துக்குமே திருநீர் பிறப்பை நீக்கும். ஆனா மன